தமிழக வெற்றிக் கழகத்தின் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன் பணத்திலேயே குறியாயிருப்பதாக அக்கட்சியை சேர்ந்தவர்கள் குமுறி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் பணம் படைத்தவர்களை பார்த்து பதவிகள் வழங்கப்படுவதில்லை, ஏழைகளுக்கே பதவி வழங்கப்படுவதாக புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு நேர்மாறாக பணத்தை பார்த்தே பதவி வழங்குவதாக தற்போது பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக இருப்பவர் மோகன். விஜயின் குஷி படத்தை பார்த்ததிலிருந்து தனது பெயரை குஷி மோகன் என்றே மாற்றிக்கொண்டார் இவர். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர களப்பணியாற்றி மாவட்ட செயலாளராக பதவியை பெற்ற இவர் தனக்கு கீழ் உள்ள பதவிகளை பணத்திற்கு ஏற்ப கொடுப்பதாக கூறப்படுகிறது. விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் நகர இளைஞர் அணி செயலாளர், நகர செயலாளர் உள்ளிட்ட பதவிகளை கேட்டு வரும் தவெகவினரிடம் கரார் காட்டி வருகிறாராம் குஷி மோகன். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு நான்கு லட்சம் ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனை விஜய் மக்கள் இயக்கத்தில் பணியாற்றிய சீமான் குமரேசன், சுஜய், இம்ரான் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர்.
என்ன என்றால் இங்கே அந்த பிரஸ் மீட்டிங் கேட்டா நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் எல்லா பொறுப்பும் பணம் கேட்டு இருக்கிறார். என்னுடைய பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர் போட்டு ரெண்டாவது மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கு என்கிட்ட நாலு லட்சம் பணம் கேட்டாரு. இருக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து இவர் கிளை கட்சினாரு, இவர் கிளை கட்சி செயலாளர் கேட்டிருக்காரு. இவர் பத்தொன்பது தையல் மிஷின் கொடுத்து இதுவும் பத்தாது, காசு ஐம்பதாயிரம் கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல. என்ன என்றால்
சிறிய பதவிக்கு கூட பெருமளவு பணத்தை கேட்பதாக கூறியவர், யார் பணம் கேட்க சொன்னது என கேட்டால் தலைமைக்கு கொடுக்க வேண்டும் என குஷிமோகன் தெரிவிப்பதாக அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.
தலைவர் இதை பார்த்து எங்களை உடனே கூப்பிட்டு எங்கள்கிட்ட பேசணும். கட்சி வளர்க்கறதுக்கான வழிமுறை நாங்க எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா எங்க கட்சிக்கு நீ விதிமுறைப்படி தவறா பண்ணிக்கிறாப்புல மோகன் அவர் கேட்டா தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமை யார் கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றாப்புல. அது யார் தலைமைன்னு தெரியல. அது என்கிட்ட நாலு லட்சம் கேட்டாங்க சார். அவரு நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்புல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுங்க கேட்டாப்புல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டாரு சார்.
குஷிமோகன் இருக்கும் வரை தமிழக வெற்றிக் கழகம் முன்னேறாது என குற்றம் சாட்டும் நிர்வாகிகள் கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
மற்றவங்க இங்க இருக்கிறவங்களுக்கு, எங்க ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் அன்று தளபதி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உச்சத்துக்கு வருவாரு, இருபத்தி ஆறுல அந்த இடத்தை அடைவாருன்றது யாருக்குமே தெரியாது. அப்பயே அந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா சேவை செய்த நிர்வாகிகளும் தோழர்களும் தான் எங்களுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் இன்று தளபதி அவர்கள் மாவட்ட செயலாளராக கொடுத்தாரே ஒழிய அவரிடம் பணம் இருக்கிறதா, கார் இருக்கிறதா என்றெல்லாம் பார்க்கவில்லை. யார் என்று தளபதியுடைய கொடியை பிடித்தார்களோ, யார் அன்னைக்கு போஸ்ட் ஓட்டினார்களோ, யார் மக்களுக்கு சேவை செய்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட கழக செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கிற ஒரே கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.